கிறிஸ்துவில் அன்பார்ந்த தேவனுடைய ஜனங்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. எத்தனையோ பாடுகள், தேவைகள், கண்ணீர், பலவீனங்கள், இவைகளுக்கு மத்தியிலும் தேவனுடைய கிருபை தெய்வ பிள்ளைகளாகிய உங்களை சூழ்ந்து பாதுகாத்து நடத்தி இருக்கிறதை இந்த நாளிலும் உங்களோடு சேர்ந்து நானும் உணர்ந்து தேவனை நான் மகிமைப்படுத்துகிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன், துதிக்கிறேன். சந்தோஷமாயிருங்கள். தேவனுடைய சமூகம் எப்பொழுதும் உங்களுக்கு பலனாகவும் சுகமாகவும் ஆசீர்வாதமாகவும் விடுதலையாகவும் இரட்சிப்பாகவும் விசுவாசமாகவும் அது மாற்றப்படுவதாக. நாம் செபிக்கலாமா? செபிப்போம். அன்பின் பரலோக பிதாவை, உம்மை ஸ்துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நாளிலும் உம்முடைய வார்த்தையை முன்னிட்டு இந்த ஆராதனையை உம்முடைய சமூகத்தில் நாங்கள் ஏறெடுக்கும்படியாய் நீர் பாராட்டின கிருபைக்காக கொடான கொடி ஸ்தோத்திரத்தை ஏறெடுக்கிறோம். இந்த நாளிலும் மனிதன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையிலும் பிழைக்க முடியும் என்கிற காரியங்களை உம்முடைய வார்த்தைகளை தியானிக்கிற பொழுதெல்லாம் எங்கள் மத்தியிலே நீர் நிரூபித்து காட்டுகிற தேவனாய் காணப்படுவதற்காய் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் தேவன் அப்படியே உம்மை எங்களுக்கு வெளிப்படுத்துவீராக. தாழ்த்தி செபிக்கிறோம். இந்த நேரத்தை, இந்த ஆராதனை வேளையை எங்களுக்கு நீர் ஆசீர்வாதமாக மாற்றுவீராக. இயேசுவின் நாமத்திலே செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் 3வது அதிகாரம் 3வது வார்த்தை. ஏனெனில் மாம்சத்தின் மேல் நம்பிக்கையாயிராமல் ஆவியினாலே தேவனுக்கு ஆராதனை செய்து கிறிஸ்து இயேசுவுக்குள் மேன்மை பாராட்டுகிற நாமே விருத்த சேதனம் உள்ளவர்கள். இந்த பிலிப்பியர் நிருபத்தை நாம் எடுத்துக்கொண்டால் அப்போஸ்தலனாகிய பவுல் சிறைச்சாலையில் இருந்தபடி இந்த கடிதத்தை சபைக்கு அவர் எழுதியிருக்கிறார். சிறையிருப்புகளிலும் ஒரு தேவ மனிதனுடைய சிந்தை என்பது தேவனை குறித்த, தேவனுக்கு ஏற்ற காரியங்களை குறித்த விதத்தில்தான் அது செயல்பட்டிருக்கிறது, செயல்பட வேண்டும் என்பதை பவுலடியார்களுடைய வாழ்க்கையிலிருந்து நாம் புரிந்து கொள்ள முடியும். ஜெயிலில் இருக்கிற ஒரு மனுஷனுடைய சிந்தை சபைக்குரிய பாரத்திலும் கிறிஸ்துவிற்குரிய வெளிப்பாடுகளிலும் வைக்கப்பட்டு நடத்தப்பட்டிருக்கிறது என்றால், அந்த தேவ மனிதனை பரிசுத்த ஆவியானவர் எவ்வளவு மகிமையாக உணர்த்தி நடத்தி இருக்கிறார் பாருங்கள். இன்றைக்கு நீங்களும் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற அநேக சிறையிருப்புகளுக்கு மத்தியிலும் கிறிஸ்துவுக்கேற்ற சிந்தையில் நீங்கள் வளரும்படி நீங்கள் அதிகமாய் பிரயாசப்படுங்கள். காரணம், இந்த உலகத்தினுடைய எந்த பாடுகளும் வேதனைகளையும் வலிகளையும் உங்களுக்கு உணர வைக்கலாம். ஆனால் அதற்கு மேலாக கிறிஸ்துவனுடைய ஆறுதலும் கிறிஸ்துவனுடைய மகிமையும் உங்களை தாங்கி நடத்தும், விடுவித்து நடத்தும், உங்களை ஆறுதல் படுத்தும், தைரியப்படுத்தும், நம்பிக்கையூட்டும். இந்த வசனத்தில் நாம் வாசித்த பகுதியிலே மாம்சத்தின் மேல் நம்பிக்கையாயிராமல் ஆவியினாலே தேவனுக்கு ஆராதனை செய்து என்கிற வார்த்தையை அங்கு பவுல் பயன்படுத்துவதை நாம் பார்க்கலாம். ஆவியினாலே தேவனுக்கு ஆராதனை செய்தல். ஆவியினாலே தேவனுக்கு ஆராதனை செய்தல் என்பது என்ன? இன்றைக்கு கிறிஸ்தவ உலகத்தில் ஆவிக்குரிய சபை, ஆவிக்குரிய அனுபவங்கள், ஆவிக்குரிய ஆராதனை, இப்படியெல்லாம் சொல்லுவதை நாம் கேட்டிருக்கலாம். வேதம் சொல்லுகிறது, ஆவியில் தேவனுக்கு ஆராதனை செய்தல் எப்படிப்பட்ட அனுபவங்களை உள்ளடக்கி இருக்கிறது. இதை குறித்து நாம் பார்க்க போகிறோம். மூன்றாவது வசனத்தினுடைய பிற்பகுதியில் பார்த்தோமானால், கிறிஸ்து இயேசுவுக்குள் மேன்மை பாராட்டுகிற நாமே என்கிற வார்த்தை இங்கு பயன்படுத்தப்பட்டிருப்பதை பார்க்கலாம். ஆவியில் தேவனுக்கு ஆராதனை செய்தல் என்பது கிறிஸ்துவை குறித்து மேன்மை பாராட்டுகிற அனுபவம் அங்கு அதிகமாக இருக்கும். இன்றைக்கு ஆவியில் தேவனுக்கு ஆராதனை செய்கிற பொழுது பரிசுத்த ஆவியானவர் நம்முடைய ஆவியோடு இணைந்து கிறிஸ்துவை குறித்து மாத்திரம் மேன்மை பாராட்டும்படி நம்மை நடத்துவார். இன்றைக்கு நிறைய பேர் ஆவியில் தேவனை ஆராதிக்கிறேன் என்கிற அனுபவத்தை பெற்றிருக்கிறோம் என்று சொல்லிவிட்டு தங்களை குறித்து மேன்மை பாராட்டுவதும் தங்களுக்கு பிரியமானவர்களை குறித்து மேன்மை பாராட்டி பேசுவதும் தெய்வத்துவ காரியங்களில் அதிகமாக இடம்பெற்று கொண்டிருப்பதை இந்த கடைசி காலங்களிலே நாம் பார்க்க முடியும். ஆவியில் தேவனுக்கு ஆராதனை செய்வது என்பது கிறிஸ்துவை தவிர எதை குறித்தும் மேன்மை பாராட்டாத ஒரு அனுபவத்தை அது உள்ளடக்கி இருக்கிறது. ரோமர் 15:17 இப்படி சொல்லுகிறது, ஆதலால் நான் தேவனுக்குரியவைகளை குறித்து இயேசு கிறிஸ்துவை கொண்டு மேன்மை பாராட்ட எனக்கு இடம் உண்டு. பவுல் ரோம சபைக்கு எழுதும் பொழுது இந்த வார்த்தையை அவர் பயன்படுத்துகிறார். பரலோகத்தினுடைய தேவனுக்குரிய எந்த ஒரு காரியங்களையும் இயேசு கிறிஸ்துவை கொண்டு மேன்மை பாராட்ட எனக்கு இடம் இருக்கிறது. ஏனென்றால் இயேசு கிறிஸ்து மாத்திரமே பிதாவாகிய தேவனுக்குரிய எந்த ஒரு காரியத்தையும் சரியாய் இந்த உலகத்தில் வந்து நிறைவேற்றினவர். அதனால்தான் தேவனுக்குரியவைகளை குறித்து இயேசு கிறிஸ்துவை கொண்டு மேன்மை பாராட்ட நான் விரும்புகிறேன் என்று சொல்லுகிறார்.
கலாத்தியருக்கு எழுதின நிருபத்தில் 6வது அதிகாரம் 14வது வசனத்தை நாம் வாசிக்கிற பொழுது அந்த வார்த்தை இப்படி சொல்லுகிறது. கலாத்தியர் 6:14, நானோ நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சிலுவையை குறித்தே அல்லாமல் வேறு ஒன்றையும் குறித்து மேன்மை பாராட்டாது இருப்பேனாக. அவரால் உலகம் எனக்கு சிலுவையில் அறையுண்டிருக்கிறது, நானும் உலகத்திற்கு சிலுவையில் அறையுண்டிருக்கிறேன். அன்பான தேவனுடைய ஜனங்களே, கிறிஸ்துவினுடைய சிலுவையை குறித்து மேன்மை பாராட்டுகிற ஒரு வாழ்க்கை. ஏனென்றால் எப்பொழுதெல்லாம் கிறிஸ்துவை குறித்தும் கிறிஸ்துவனுடைய சிலுவையை குறித்தும் பவுல் மேன்மை பாராட்டும்படி தன்னுடைய சிந்தையையும் இருதயத்தையும் வைத்திருந்தாரோ, அப்பொழுதெல்லாம் இந்த உலகத்தினுடைய காரியங்களினால் பவுல் ஒரு விஷயத்திலும் அவர் பாதிக்கப்பட முடியவில்லை. இந்த உலகம் அவரை தனக்குரிய எந்த ஒரு காரியத்திலும் பாதிப்பை ஏற்படுத்தவில்லை. காரணம், இந்த உலகம் கிறிஸ்துவால் சிலுவையில் அடிக்கப்பட்டிருக்கிறது என்கிற ஒரு மேன்மையான ஒரு சிந்தையை பவுலுக்குள் பரிசுத்த ஆவியானவர் கொடுத்து கொண்டிருந்தார். இன்றைக்கு தேவனுடைய சபையாகிய நமக்கும் அவர் சொல்லுகிற காரியம், ஆவியில் தேவனுக்கு ஆராதனை செய்தல் என்பது கிறிஸ்துவை குறித்து மாத்திரம் மேன்மை பாராட்டுகிற ஒரு அனுபவத்தை உள்ளடக்கியதாயிருக்க வேண்டும். இன்னொரு விஷயத்தில் ஆவியில் தேவனுக்கு ஆராதனை செய்தல் என்கிற காரியத்தை குறித்து அப்போஸ்தலனாகிய பவுல் பேசும் பொழுது பிலிப்பியர் 3:8 இப்படி சொல்லுகிறார். அது மாத்திரமல்ல, என் கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவை அறிகிற அறிவின் மேன்மைக்காக எல்லாவற்றையும் நஷ்டம் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறேன். கிறிஸ்துவை அறிகிற அறிவை பெற்றுக்கொள்வதுதான் ஆவியிலிருந்து தேவனுக்கு ஆராதனை செய்தல். ஆவியிலிருந்து தேவனை ஆராதிக்கிற பொழுது கிறிஸ்துவை அறிகிற அறிவில் நாம் வளருவோம். அதே நேரத்தில் கிறிஸ்துவை அறிகிற அறிவில் வளருவதற்கு நமக்கு லாபமாயிருக்கிற எந்த ஒரு காரியமும் எந்த ஒரு மேன்மையும் அது நஷ்டமாய், அது ஒரு பொருட்டாகவே நம்மால் எண்ண முடியாதபடி தேவன் நடத்துவார். பவுல் அதைத்தான் சொல்லுகிறார். எனக்கு லாபமாயிருந்தவைகளை எல்லாம் கிறிஸ்துவுக்காக நஷ்டம் என்று எண்ணினேன். அப்படி நஷ்டம் என்று எண்ணிதான் கிறிஸ்துவை அறிகிற அறிவின் மேன்மையை நான் பெற்றுக்கொள்ள நான் வாஞ்சிக்கிறேன் என்று சொல்லுகிறார். எனக்குரிய தனக்குரிய ஒரு விஷயத்தை கிறிஸ்துவுக்காக இழந்து கிறிஸ்துவை குறித்த காரியங்களை எனக்குள் நான் கொண்டு வருகிற பொழுது என்னுடைய ஆவி உண்மையான ஒரு ஆராதனையை என் தேவனுக்கு அது செய்யும் என்பதுதான் பவுல் எழுதியிருக்கிற இந்த வார்த்தையினுடைய காரியம். அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, ஆவியிலிருந்து தேவனுக்கு ஆராதனை செய்கிற யாராயிருந்தாலும் கிறிஸ்துவை அறிகிற அறிவை அவர்கள் பெற்றுக்கொண்டவர்களாய் இருப்பார்கள். சபை அதற்குத்தான் அழைக்கப்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட அனுபவத்தைத்தான், கிறிஸ்துவை அறிகிற அறிவை பெற்றுக்கொள்வதுதான் சபையினுடைய பிரதானமான நோக்கம். இன்னைக்கு சர்ச்சுக்கு எத்தனை வருஷம் வந்தாலும் சரி, அந்த கிறிஸ்துவை குறித்து அறிகிற அறிவை பெற்றுக்கொள்வது என்பது பலருக்கு அது இயலாத ஒரு காரியமாக இருக்கிறது. அது மேலே அவங்களுக்கு ஒரு வாஞ்சை இருப்பதில்லை. ஏனென்றால் தனக்குரிய இந்த தனக்கு லாபமாயிருக்கிற காரியத்தை நஷ்டமாக நினைச்சா தான், ஒரு பொருட்டாக நினைக்காம இருந்தால் தான் கிறிஸ்துவ அறிகிற அறிவில் வளர முடியும். இந்த உலகத்தை ஒரு சதமாக, தங்களுடைய திறமைகளை ஒரு சதமாக எண்ணிக்கொண்டு வாழுகிற இந்த வாழ்க்கையில் எப்படி கிறிஸ்துவை அறிகிற அறிவை பெற்றுக்கொள்ள முடியும்? இன்றைக்கு பரிசுத்த ஆவியானவர் ஆவியிலிருந்து தேவனுக்கு ஆராதனை செய்கிற வாழ்க்கையில் கிறிஸ்துவை அறிகிற அறிவில் வளருகிற ஒரு அனுபவத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். ஆமீன், அல்லேலூயா. இன்றைக்கு அந்த அறிவில் சபை சார்ந்த தேவனுடைய பிள்ளைகளெல்லாம் வளரவும் வாழவும் தேவன் நமக்கு அனுகிரகம் பண்ணுவாராக. அது மாத்திரமல்ல, இந்த ஆவியில் தேவனுக்கு ஆராதனை செய்வது என்பது மூன்றாவது பிலிப்பியர் 3:9 இப்படி சொல்லுகிறது, நான் கிறிஸ்துவை ஆதாயப்படுத்தி கொள்ளும்படிக்கும் நியாயப்பிரமாணத்தினால் வருகிற சுய நீதியை உடையவனாயிராமல் கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தினால் வருகிறதும் விசுவாசம் மூலமாய் தேவனால் உண்டாயிருக்கிறதுமான நீதியை உடையவனாயிருந்து கிறிஸ்துவுக்குள் இருக்கிறவன் என்று காணப்படும்படிக்கும். இந்த வசனத்தை பார்க்கிற பொழுது ஆவியிலிருந்து தேவனுக்கு ஆராதனை செய்வது என்பது கிறிஸ்துவை ஆதாயப்படுத்தி கொள்ளுகிற ஒரு அனுபவத்தை உள்ளடக்கியது. இன்றைக்கு நிறைய பேர் கிறிஸ்துகிட்ட இருந்த நிறைய விஷயத்தை ஆதாயப்படுத்தி கொள்ளணும் அப்படின்னு தன்னுடைய விசுவாசத்தை அவர்கள் வைத்து கொண்டிருக்கிற ஜனங்களாய் அநேகர் இருக்கிறார்கள். ஆனால் தேவ ஆவியானவர் ஒரு விசுவாசிக்குள்ளே இருந்து தேவனை மகிமைப்படுத்தும் பொழுதும் தேவனுக்காக வாழுகிற வாழ்க்கையை நடத்தும் பொழுதும் அந்த தேவனுடைய பிள்ளைக்குள்ள கிறிஸ்துவை ஆதாயப்படுத்தி கொள்ளுகிற ஒரு அனுபவத்தை அவர் உருவாக்கி கொண்டிருப்பார். இதற்கு பெயர்தான் அந்த வசனத்தில் நாம் பார்த்தோம். கிறிஸ்துவை ஆதாயப்படுத்தி கொள்ளும் பொழுது கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தினால் வருகிறதும் விசுவாசம் மூலமாய் தேவனால் உண்டாயிருக்கிறதுமான நீதி ஒரு தேவனுடைய பிள்ளைக்குள் அது உருவாக்கப்படும், செயல்படும். இந்த தேவ நீதி, இந்த தேவ நீதி என்கிற அந்த வார்த்தைக்கு இன் கிரைஸ்ட் என்று கூட ஒரு பொருள் உண்டு. நாம் எல்லாரும் கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தில் நாம் வளருகிற பொழுதெல்லாம் கிறிஸ்துவுக்குள் நாம் நம்மை இணைத்து வைத்திருக்கிறோம் என்று சொல்லி அர்த்தம். அதனால தான் அந்த கடைசி வார்த்தையில கூட பவுல் குறிப்பிடுகிறது, கிறிஸ்துவுக்குள் இருக்கிறவன் என்று காணப்படும்படி. ஏன்னா விசுவாசிக்கிறவர்கள் எல்லாம் தேவனால் உண்டாயிருக்கிற நீதியை பெற்றவர்களாயிருந்து கிறிஸ்துவுக்குள் அவர்கள் தங்களை வைத்திருக்கிற அனுபவத்தில் இருக்கிறார்கள் என்பதுதான் இந்த வார்த்தை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. இன்றைக்கும் கூட கிறிஸ்துவை ஆதாயப்படுத்தி கொள்ளுகிற அனுபவத்தை நாம் பெற வேண்டுமானால் தேவனால் உண்டாயிருக்கிற அந்த நீதியை நாம் பெற்றவர்களாயிருக்க வேண்டும். தேவனால் உண்டாயிருக்கிற அந்த நீதி விசுவாசத்தின் மூலம், கிறிஸ்துவை விசுவாசிப்பதன் மூலம் நமக்குள் வருகிற ஒரு அனுபவமாயிருக்கிறது, நாம் பெற்றுக்கொள்ளுகிற ஒரு அனுபவமாயிருக்கிறது. கிறிஸ்துவை விசுவாசிக்கும் போதே தேவனுடைய நீதியை நாம் பெற்றிருக்கிறோம். தேவன் இப்படிப்பட்டவர்தான், தேவன் இப்படிப்பட்ட ஒழுங்கில் உள்ளவர்தான், தேவன் இப்படிப்பட்ட ஒரு நிலைப்பாடு உள்ளவர்தான் என்கிற அந்த அனுபவத்தில் நாம் நம்மை சரி செய்து கொள்ளுகிறோம். அந்த தேவனுடைய நீதியை உடையவர்களாயிருந்து கிறிஸ்துவுக்குள் நாம் இருக்கும்படி நாம் உணர்த்தப்படுகிறோம். இந்த காரியங்களில்தான் கிறிஸ்துவையே நாம் ஆதாயப்படுத்திக் கொள்ளுகிற ஒரு அனுபவம் இருக்கிறது. பிதாவாகிய தேவன் கிறிஸ்துவுக்குள் என்னென்ன காரியங்களையெல்லாம், என்னென்ன சுபாவங்களையெல்லாம், என்னென்ன பரலோகத்தினுடைய ராஜ்யத்தினுடைய விசேஷ மகத்துவங்களை எல்லாம் வைத்திருக்கிறாரோ அதையெல்லாம் கிறிஸ்துவுக்குள்ளிருந்து நாம் அப்படியே பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அனுபவம்தான் கிறிஸ்துவை ஆதாயப்படுத்தி கொள்ளுகிற அனுபவம். கிறிஸ்துவை ஆதாயப்படுத்தும் போது கிறிஸ்துவனுடைய அதே கேரக்டர், கிறிஸ்து எப்படி இருக்கிறாரோ அப்படியே ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளையும் அவன் மாற்றப்படுகிறான். இதுதான் அந்த தேவ நீதியாயிருக்கிற அனுபவம், கிறிஸ்துவுக்குள் இருக்கிற ஒரு அனுபவம். இதுதான் கிறிஸ்துவை ஆதாயப்படுத்தி கொள்ளுவது. இப்படித்தான் ஆவியினாலே தேவனுக்கு நாம் ஆராதனை செய்கிற அனுபவம் வெளிப்படும் என்று நாம் பார்க்கிறோம். 10வது வசனத்தை நாம் பார்க்கும் பொழுது, இப்படி நான் அவரையும், அதாவது கிறிஸ்துவையும் அவருடைய உயிர்த்தெழுதலின் வல்லமையையும் அவருடைய பாடுகளின் ஐக்கியத்தையும் அறிகிறதற்கும் அவருடைய மரணத்துக்கொப்பான மரணத்துக்குள்ளாகி எப்படியாயினும் நான் மரித்தோரிலிருந்து உயிரோடு எழுந்திருப்பதற்கு தகுதியாகும்படிக்கும். இங்கு பவுல் சொல்லுகிற பொழுது கிறிஸ்துவனுடைய பாடுகளையும் கிறிஸ்துவனுடைய உயிர்த்தெழுதலையும் குறித்து அங்கு பேசுகிறார். அந்த கிறிஸ்துவனுடைய பாடுகள், கிறிஸ்துவனுடைய உயிர்த்தெழுதல், இந்த காரியங்களுக்கெல்லாம் தன்னை தகுதிப்படுத்தி கொள்ளுகிற ஒரு அனுபவத்தை நான் பெற வேண்டும் என்று சொல்லி அங்கு குறிப்பிடுகிறார். ஆவியிலிருந்து தேவனுக்கு ஆராதனை செய்கிற அனுபவம் அதுதான். கிறிஸ்துவனுடைய பாடுகள், கிறிஸ்துவனுடைய உயிர்த்தெழுதல், இதில் இருக்கிற அத்தனை ரகசியம், அத்தனை மகிமையையும் நாம் என்னுடைய வாழ்க்கையில் அதை பெற்றுக்கொண்டு கிறிஸ்துவுக்காக நான் தகுதிப்படுத்தி கொள்ளுகிற ஒரு அனுபவம்.
ஆவியிலிருந்து தேவனை ஆராதனை செய்கிற பொழுது கிறிஸ்து எப்படி பாடுகளுக்கு தன்னை ஒப்பு கொடுத்து பிதாவாகிய தேவனை வெளிப்படுத்தினாரோ, அது ஆவியிலே தேவனை ஆராதிக்கிற ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளுக்கும் அனுபவமாயிருக்கும். அது மாத்திரமல்ல, கிறிஸ்துவனுடைய உயிர்த்தெழுதல் என்கிற அந்த அனுபவம், கிறிஸ்து உயிர்த்தெழுந்தது போல நானும் ஒரு நாள் உயிரோடு நான் எழுப்பப்படுவேன், மரித்தாலும் உயிரோடு நாம் எழுப்பப்படுவோம் என்கிற அந்த ஒரு நம்பிக்கை, அந்த ஒரு விசுவாசம், இதற்கு தகுதிப்படுத்துகிற ஒரு விஷயம் ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளுக்குள்ளும் ஆவியில் ஆராதனை செய்கிற ஒவ்வொருத்தருக்கும் இது கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா பரிசுத்த ஆவியானவர் நம்முடைய ஆவியோடு இருந்து அந்த சரீர மீட்பாகிய அந்த உயிர்த்தெழுதலை நாமெல்லாம் நிச்சயம் பெற முடியும், பெறுகிறவர்கள்தான் என்கிற ஒரு திடமான ஒரு நம்பிக்கையை நமக்குள்ள கொடுத்துட்ருப்பார், உருவாக்கி கொண்டிருப்பார். இன்றைக்கு நான் மரித்தாலும் நான் தேவனோடு இருப்பேன். ஒரு நாள் தேவன் இந்த உலகத்தில் என்னுடைய சரீரத்தை அவர் மீட்க வரும்பொழுது நான் கிறிஸ்துவனுடைய உயிர்த்தெழுதனுடைய மகிமை நான் தரித்து கொண்டு கிறிஸ்துவோடு கூட நான் வாழுவேன். இந்த ஒரு நம்பிக்கையெல்லாம் ஆவியில தேவனுக்கு ஆராதனை செய்கிற ஒரு வாழ்க்கையில் அனுபவத்தில் அடங்கியிருக்கும். கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவனுடைய ஜனங்களை, கிறிஸ்துவை குறித்து மேன்மை பாராட்டுகிற அனுபவம், கிறிஸ்துவை அறிகிற அறிவை பெறுகிற அனுபவம், கிறிஸ்துவையே ஆதாயப்படுத்தி கொள்ளுகிற அனுபவம், கிறிஸ்துவனுடைய பாடுகளையும் கிறிஸ்துவனுடைய உயிர்த்தெழுதலையும் வாழ்க்கையின் தகுதியாக மாற்றிக்கொள்ளுகிற அனுபவம், இதெல்லாமே ஆவியிலிருந்து தேவனை ஆராதிக்கிற தேவனுடைய பிள்ளைகளுக்கு அது உரிய ஒரு அனுபவமாக தேவன் வைத்திருக்கிறார். எத்தனை பேருக்கு இப்படிப்பட்ட அனுபவங்களை பெற்றுக்கொள்ள வாஞ்சை உண்டு? எத்தனை பேர் ஆவியிலே தேவனை ஆராதிக்கிறோம் என்று சொல்லி இப்படிப்பட்ட அனுபவங்களை நாம் பெற்றிருக்கிறோம்? இந்த நாட்களிலே தேவ ஆவியானவர் நம்மை பலப்படுத்துவாராக, இதற்கு தகுதிப்படுத்துவாராக. நாம் ஜெபிக்கலாமா? அன்புள்ள பரலோக பிதாவை, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், துதிக்கிறோம். ஆவியினாலே உம்மை ஆராதிக்கிறோம் என்று சொல்லி அதற்கு தகுதியற்ற விதங்களில் எங்களை வைத்து கொண்டிருக்கிற எந்த ஒரு சீர்கேடான ஒரு நிலைப்பாடும் உம்முடைய பார்வையில் எங்களிடத்தில் இல்லாதபடி அவைகளையெல்லாம் இயேசுவின் நாமத்தில் நீர் எடுத்து போடுவதற்காய் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, இந்த நாட்களில் எங்களுடைய ஆவியோடு உம்முடைய தேவ ஆவியானவர் இசைந்திருக்கிறபடியினால், இணைந்திருக்கிறபடியினால் உம்மை பிரியப்படுத்துகிற ஆராதனையும் உம்மை பிரியப்படுத்துகிற அந்த இருதயத்தினுடைய மறுரூபமும் மாற்றங்களும் எங்கள் எல்லாருக்குள்ளேயும் காணப்படும்படி தேவன் உதவி செய்வீராக. ஏன்னா உங்களை மாதிரி எங்களுடைய சுபாவங்கள்லாம் மாறும்போது இந்த உலகத்தில் நாங்கள் எப்படிப்பட்ட பிரச்சனைகளை அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலை வந்தாலும் அந்த பிரச்சனைகளை எல்லாம் அது மகிமையாக மாற்றப்படும். ஏன்னா உம்முடைய சுபாவங்களில் எந்த ஒரு தீமைகளும் நன்மையாகவே மாறும் ஒரு நல்ல அனுபவம் உண்டு. அப்படிப்பட்ட நல்ல அனுபவங்களை தேவனுடைய பிள்ளைகள் இந்த நாட்களிலே அதிகமாய் பெற்றுக்கொள்வார்களாக. இந்த தியான நேரத்திலே கலந்து கொண்டு ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளையும் விசேஷமாய் நீர் ஆசீர்வதிப்பீராக, மகிமைப்படுத்துவீராக. அவர்கள் நம்பிக்கை ஆண்டவரே ஸ்திரப்படுத்தப்படட்டும். அவர்கள் விசுவாசம் உமக்குள் நிலைப்படுத்தப்படட்டும். உதவி செய்யும். அற்புதங்கள், நன்மைகள், அதிசயங்கள் உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் பெருகட்டும். ஆவி, ஆத்மா, சரீரமெல்லாம் உம்முடைய பார்வையிலே கரையற்றதாய் குற்றமற்றதாய் காணப்படும்படி தேவன் அனுகிரகம் பண்ணும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய ஐக்கியமும் வழி நடத்திப்பும் என்றும் என்றும் கிறிஸ்துவினுடைய வருகை பரியந்த முறை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.